ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தன்னோட தீர்மானத்தை மற்றவாளுக்கு எந்த ரூபத்திலேயாவது வேணாலும் பெரியவா தெரியப்படுத்திடுவா. பர்வதமலை கிரிவலம் சம்பவத்தில் நடந்த அற்புதம்தான். சர்வேஸ்வரன் சகல ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிறவர் தான். சதா சர்வகாலமும் அவரோட நினப்பெல்லாம் ரோக ரட்சணம் ரோகக்ஷேமந்தான். சாட்சாத் அந்த பரமேஸ்வரனோட அம்சமாகவே வாழ்ந்த பெரியவாளும் அப்படிதான். எப்பவும் எல்லாரும் நன்னா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவை அறிஞ்சு பண்ணணுங்கிறது எப்பவும் சிந்தனையாக வச்சுட்டு இருந்தா. திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் காஞ்சி கடலாடின்னு ஒரு கிராமம். அங்கே சிங்கம் புலி எல்லாம் உழவின்ட்டு இருந்தது. பகல்லையே அங்கே போகிறது ரொம்ப சிரமம். அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே பெரிய பெரிய மலைகள்லாம் இருந்தது. அந்த மலைகளில் ஒன்றில் பரமேஸ்வரனும் ஈஸ்வரியும் கோயில் கொண்டின்னு இருக்கா. அந்த மலைக்கு பேர் பர்வதமலை. சுவாமி மல்லிகார்ஜுனேஸ்வரர், அம்பாள் பிரமராம்பிகை. பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது மாதிரி பர்வதமலையை மார்கழி மாதம் 1ஆம் தேதி பிரதட்சணம் பண்ணுறது அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களோட வழக்கம். பெரியவாளும் எப்பப்பெல்லாம் அந்த பக்கம் போகிறாளோ அப்பப்பெல்லாம் அந்த மலையை பிரதட்சணம் பண்ணிடுவார். தோராயமாக 35-36 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் அதை சுற்றி வரத்துக்கு. பெரியவா கூட போகிறவா எல்லாருக்கும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும், அப்படி நடப்பா. ஆனால் பெரியவா வழக்கமாக சாதாரண பாதையை விட கொஞ்சம் கரடு முரடா இருக்கும். ரொம்ப வேகமாக அதே சமயம் கொஞ்சமும் தடுமாற்றம் இல்லாமல் மலை பாதையில் நடப்பா. ஒரு தடவை மார்கழி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு பர்வதமலையை வலம் வரணுன்ட்டு முத நாளே போய் பக்கத்தில் முகாம் போட்டுருந்தா பெரியவா. சரியான பாதை இல்லாத அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் கிரிவலம் போவா. அதனால் விடிய காலம்புற 3 மணிக்கே பிரதட்சணம் பண்ண ஆரம்பிச்சிடணும்னு தீர்மானிச்சுக்குவா பெரியவா. அதுக்கப்புறம் பெரியவா கூட வந்த சிப்பந்திகள் எல்லாரும் போஜனம் பண்ணிட்டு தூங்க போயிடுவா. பாதி ராத்திரி இருக்கும். சிப்பந்தியில் ஒருத்தர் திடீர்னு எழுந்து உட்கார்ந்தார். தான் எழுந்ததோட இல்லாமல் மற்றவாளையும் எழுப்பி விட்டுட்டார். பெரியவா என் சொப்பனத்தில் வந்து, நீங்கள்லாம் சின்ன வயசுக்காரா, பசியை தாங்கிட்டு பிரதட்சணம் பண்ணுவேல், சுத்துப்பட்டு கிராமத்தில் இருந்தவாள்லாம் பலரும் அங்கே வருவா, அவளுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா, கை குழந்தை இருந்தாலும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவா, எல்லாத்தையும் சகிச்சுண்டு குழந்தைகளையும் தூக்கிண்டு பிரதட்சணம் பண்ணுவா, அவளுக்கு சாப்பிட ஏதாவது பண்ணக்கூடாதான்னு கேட்டாருன்னு சொன்னார். உடனே இன்னொருத்தர், எனக்கும் அதே மாதிரி கனவு வந்தது, பண்டிகை நாள் நட்சத்திரம்னா இனிப்பு பண்டெல்லாம் பண்ணணும், அன்னதானத்திலையும் இந்த மாதிரி ஒரு இனிப்பு பலகாரத்தை சேர்த்து கொடுக்கணும், அப்போ தான் ஏழைகள்லாம் சந்தோஷப்படுவா எப்படின்னு பெரியவா சொல்கிற மாதிரியே எனக்கு இருந்தது. அவ்வளோதான், எல்லாரும் எழுந்துட்டா, கிரிவலம் வரவாளுக்கு அன்னதானம்.
அதுவும் இனிப்போட தர்றதுன்னு தீர்மானிச்சா. ஆனால் பரிஜாரகர் கொஞ்சம் கூட யோசிக்கல. அவர் சொன்ன விஷயம் யோசிக்க வச்சுது. முகாமில் கொஞ்சமே கொஞ்சம் தான் அரிசி இருக்கு, அதை வச்சுட்டு எப்படி லட்சக்கணக்கான வாழ்க்கை அன்னதானம் பண்ணி சமைக்கிறது, அதுதான் அவரோட கேள்வி. அந்த அர்த்த ராத்திரியில் எங்கேயும் போய் அரிசி கேட்கவோ வாங்கிட்டு வரவோ வசதி இல்லை. அன்னதானம் பண்ணணும்னா விடிய காலம்புறவே சமையல் பண்ணிடணும். அதனால் என்ன யோஜனை செய்யறதுன்னு அவளுக்கு யோசிச்சுட்டு இருந்தப்போ முகாமோட வாசல்ல மாட்டு வண்டி வந்து ஒன்று நிற்கிறது. அதுல இருந்து இறங்கி வருது ஒருத்தர். என்ன ஆச்சரியம், எல்லாரும் தூங்கிட்டு இருப்பேன்னு நினச்சி முழிச்சுட்டு இருக்கேலே. நான் பக்கத்து ஊர்க்காரன், பெரியவா பிடியரிசி திட்டத்தை அறிவிச்சதுல இருந்து எங்கள் ஊர்க்காரா எல்லாரும் அதை தட்டாமல் செஞ்சுட்டு இருக்கோம். அதை செஞ்சுட்டு அங்கே சேர்த்த அரிசி 3 மாசமாக சேர்த்த அரிசியை காஞ்சிபுரத்தில் கொண்டு வந்து தரலாம்னு நினச்சிட்டு இருந்தப்போ பெரியவா இங்கேயே முகாம் போட்டிருக்காருன்னு தெரிஞ்சுது. அதான் இங்கேயே கொடுத்துடலான்னு வந்தேன் சொல்லிட்டு அரிசி மூட்டைகளெல்லாம் இருக்க வைக்க ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட 30 மூட்டை அரிசி, சர்க்கரை, உளுந்து, இது எல்லாத்தையும் அதெல்லாம் சிலர் கொடுத்ததா சொன்னார். விடிய காலம்பரவே எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால் ஆச்சாரியா கிட்ட இந்த வந்தனத்தை சொல்லிடுங்கோ, நான் புறப்படுறேன்னு சொன்னவர் பதிலுக்கு கூட காத்திருக்கல, போயிட்டார். அன்னதானத்துக்கு ஆச்சாரியாலோட அனுகிரகம் கிடச்சிடுத்துங்கிறத புரிஞ்சுண்டு மளமளமலான்னு அடுப்பை பற்ற வச்சு சமையலை தொடங்கினா எல்லாரும் உளுந்தும் சர்க்கரையும் கிடச்சிட்டதால ஜாங்கிரியும் சேர்த்து தரலான்னு தீர்மானிச்சு பண்ண ஆரம்பிச்சுட்டா. எல்லாரும் சமைக்கிறதுல தீர்மானமாக தீவிரமாக இருந்ததுல மணியை கூட பார்க்கல. 3 மணி டான்னு பிரதட்சணத்தை ஆரம்பிச்சுட்டா பெரியவா. சமைச்சுட்டு இருந்தவா பக்கம் மெதுவாக திரும்புறா. 30 மூட்டை அரிசி அன்னதானம் பண்ண போதுமோன்னோ, பக்குவமாக பண்ணி ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் கொடுத்துடுங்க சொன்னவர் புன்னகைச்சுட்டே மௌனமாக நடக்கிறாராம். வந்தது 30 மூட்டை அரிசிங்கிறது யாருமே பெரியவா கிட்ட சொல்லலை. அது எப்படி அது மட்டும் அன்னதானம் பண்ணணும்னு பெரியவா நேரடியாக யாருக்கிட்டையும் சொல்லலை. சொப்பனத்தில் வந்த காட்சியை வச்சுட்டு எல்லாரும் பாதி ராத்திரியில் வேக வேகமாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கவே முடியாத புதிர் தெரியுமோ. சமைச்ச 30 மூட்டை அரிசி ரொம்ப சரியாக இருந்தது. கிரிவலம் வந்த கடைசி நபருக்கு கொடுத்ததோட தீர்ந்துடுத்து. அதுக்கப்புறம் யாரும் கிரிவலம் வரல, அன்னமும் மீறலை. கிரிவலம் வர்றவாளுக்கு அன்னதானம் பண்ணணுங்கிறத தீர்மானிச்சது யாரோ, முடிவு பண்ணது யாரோ, அவரே தான் அதுக்கான அரிசி எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கார். அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, தெய்வமும் அசிரீரியாக தான் கனவுல வந்து நம்ம கிட்ட பேசும்னு சொல்லுவா இல்லையா, அதே மாதிரி பெரியவாளும் தன்னோட தீர்மானத்தை மற்றவாளுக்கு எந்த ரூபத்தில் வேணும்னாலும் தெரியப்படுத்த முடியும் அப்படிங்கிறது எவ்வளவு உன்னதமான. இந்த மாதிரி நாம் பண்ணினாலே சகசிர போஜனம் ஈஸியாக பண்ணிடலாம். அதுதான் நாம் இந்த காலத்தில் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம். நம்ம ஒருத்தரால் எதுவுமே முடியாது. 100 பேர் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக பண்ணினோன்னா எல்லாம் முடியும். எல்லாம் ஜெயமே ஜெயம்தான். பெரியவா இருக்க பயமேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்ப நண்பர்களே. வாழ்க வளமுடன்.